நான் கத்தரிக்காய் பொரிச்ச பால் கறி செய்ய போகிறேன். அதை எப்படி செய்ய போகிறேன்னா, கத்தரிக்காயை பொரித்து வச்சிருக்கிறேன். இதில் வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, பூண்டு, கடுகு, சீரகம் சேர்த்துருக்கிறேன். எல்லாம் சேர்த்து வதக்கியிருக்கிறேன். பூண்டு முழுசு முழுசாக இருந்தால் நல்லா இருக்கும். மஞ்சத்தூள், சீரகத்தூள், மிளகுத்தூள், உப்புத்தூள், மல்லித்தூள். பால் சேர்க்கிறேன். கத்தரிக்காய் பால் கறி டேஸ்டாக இருக்கும். பிடிச்சிருந்தா நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். பால் நல்லா கொதிக்குது. கொதிக்கும் போது நாங்கள் பொரிச்சு வச்சிருக்கிற தக்காளி கத்தரிக்காயை இப்போ சேர்ப்போம். கத்தரிக்காயில் என்ன இருக்கும், நாங்கள் டிஷ்யூ பேப்பரில் அதை கொஞ்சம் இது பண்ணி எடுக்க வேணும். அதுக்கு எண்ணெய் கூடும், எண்ணெய் அதிகமாக சாப்பிடக்கூடாது. பிடிச்சிருந்தால் நீங்கள் ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்கள்.